விஜய் அவர்கள் பேசினது வந்து பெரும் விவாதம் ஆகி பல்வேறு கட்சிக்காரங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
குறிப்பா திரைத்துறையில இருந்து அந்த கருணாஸ் அவர்கள் வந்து ரொம்ப இதா பேசியிருக்காரு. அதை பத்தி நீங்க எப்படி?
இல்லை, பொதுவாக வந்து எங்களோட தலைமை வந்து ரொம்ப நாகரீகமாக கையாளணும்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் நான் ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன், காமெடி பீஸ் கருணாஸுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாகவே விடுக்கிறேன், அதுவும் மதுரைக்காரன்ற முறையில். ஸோ அவர் வந்து சொல்கிறது தன் வாங்கின தன்னோட எஜமானர்களுக்கு விசுவாசமாக இருக்கணுன்றக்காக அவர் வாயில வந்து பேசிட்டு போறாரு. அடுக்குமொழி வசனங்களை பேசி வந்துட்டு சிரிக்க வைக்க முடியும், கைத்தட்ட வைக்க முடியும். பட் இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டு அவர் வந்து ஒரு வியாபாரி மாதிரி தானே, தனக்கு எங்கே என்ன கிடைக்குதோ அதை நோக்கி தான் பயணிக்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் ஏற்கனவே மறைந்த முதல்வர் அம்மா அவர்களை வாழ்த்தியிருக்காரு, மறைந்த இருக்கிற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் எடப்பாடி அவர்களை வாழ்த்திருக்காரு. இப்போ இன்னைக்கு தமிழக முதல்வரை வாழ்த்திட்டு இருக்காரு. நாளைக்கு 2026 தமிழக முதல்வராக மக்களோட பேராதரவோட இருக்கிற எங்களோட தளபதியை அவர் நிச்சயமா வாழ்த்த தான் போறாரு. அவர் வந்து ஒரு நிரந்தரமற்ற ஒரு லெட்டர் பேடு கட்சி தான் அவர். நான் ஓப்பனா சொல்றேங்க, இது வரைக்கும் எந்த கட்சியையும் நாங்கள் வந்து இது தரக்குறைவா பேசக்கூடாதுன்னு எங்களோட தலைமை உத்தரவு. ஆனா தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துற கருணாசை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு லாஸ்ட் 5 டேஸாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப கதறல் ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். என்றைக்கு நம்ம ஆண்டு விழா முடிஞ்சுதோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்டா இல்லை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை நீ விஜய் அவர்களை பற்றி தான் பேசணும், வேறு யாரை பற்றியும் பேசக்கூடாது, இது இவரை பற்றி பேசினா உனக்கு 5% இன்க்ரிமெண்ட் அதிகம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரத்குமார் அவர்கள் பேசினதை பற்றியும் கூவத்தூர் கருணாஸ் அவர்கள் பேசின பற்றியும் ரொம்ப விவாதமாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் உள்ளே நடந்திருக்கு. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நிறைய அனலைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மாநாடப்போவே நம்ம தலைவர் தளபதி அவர்கள் ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லியிருந்தார். நம்ம யாரையும் தாக்கி பேசுறதுக்கு வரல. அதே மாதிரி நம்ம கழக செயலாளர்கள் எல்லா மாவட்டத்தில் இருக்கிற செயலாளர்கிட்டையும் தலைவர் சொன்ன வார்த்தை தான், நம்ம எதிர்த்து அரசியல் பண்ணுறதை விட அவங்கக்கிட்ட பேசும்போது நாகரிகமாக பேசணும். எந்த மேடையில் வேணால் நீங்கள் பேசுங்க, நான் எதிர்கட்சியை பற்றியோ இல்லை நமக்காக ஆப்போசிட்டாக வர யாரை பற்றியோ பார்த்தீங்கன்னா தரைக்குறைவாக பேசக்கூடாது. அது எல்லாருக்குமே கொடுத்த ஒரு ரூல்ஸ் தான் சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா எப்போ என்ன பேசும்போதும் ஓரளவுக்கு ஒரு லைனை வந்து நம்ம எப்போவுமே கிராஸ் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம அண்ணன், அதாவது தலைவரை தாண்டி நமக்கு அண்ணன்ற ஒரு உறவு எப்போவுமே இருக்குது. ஸோ அவரை நம்ம இப்போ கொச்சைப்படுத்தி பேசும்போது உள்ளே இருக்கிற அந்த ஃபேனும் அந்த தோழரும் எந்திரிச்சு வெளியே வந்து நிற்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கோபம் வருதுன்னே சொல்லலாம். ஸோ அதை பார்க்கும்போது ஒரு விதத்தில் அரசியலுக்கு வந்தால் அண்ணனே சொன்னார், அரசியல் வந்தால் நிறைய பேர் நமக்கு எதிரியாக மாறுவாங்க, எதிர்பார்க்காதவங்களாம் நம்மளை எதிர்த்து பேசுவாங்கன்ட்டு. உண்மைதாங்க, அது ரொம்ப உண்மைதான். ஸோ நம்ம அரசியலாக மாறினப்போ எங்கள் ஏரியாலே நிறைய பேர் பார்த்திங்கன்னா, நம்ம கூட பழகின நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு விதத்தில் வருத்தமாக இருந்தாலும் ஸோ களம் அந்த மாதிரியான ஒரு களம். ஸோ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சரத்குமார் சார், சொல்கிறத பார்க்கும்போது வியப்பாக இருந்தது. ஸோ எப்போவுமே நமக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருந்த ஒரு மனிதர் தான். ஸோ அரசியல்னு வந்தோடனே டபால்னு மாறினார் பார்த்தீங்களா. ஸோ அவரை வந்து நான் 100% நம்புறதா இல்லையானா அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் டைம்ல நான் அவரை பார்த்துருக்கேன். அவரோட அரசியல் ஆக்டிவிட்டி என்னன்றது எனக்கு பர்சனலாகவே நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். ஸோ அவர் வந்து ஒரு அட்டென்ஷனுக்காக அவர் இந்த விஷயம் பேசுகிறாருன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தலைவர் கூட வாரிசுலலாம் நடிச்சிருப்பார். அவர் வந்து இப்படி பேசணும்னா யார் தூண்டுதல்? இது ஈஸியாக நம்ம எல்லாருமே கெஸ் பண்ணலாம். அவன் ராதிகா மேமாக இருந்தாலும் சரத்குமார் சாராக இருந்தாலும் நம்ம தளபதி தலைவரை எந்த அளவுக்கு வந்து மரியாதை கொடுத்துருந்தவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க நடித்த படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருந்தவங்க தெரியல கூட பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட அம்மாவாக ராதிகா அவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க ஒருபோதும் நம்ம தலைவரை பற்றி தப்பாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ அவங்களே இப்படி பேசுகிறாங்கன்னா பின்னாடி யார் இருக்கா யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட மிட் நைட்டு 3 மணி பிஜேபியில் சேர்ந்த மனிதர் அவர். ஸோ அவரை வந்து நான் அரசியல்வாதின்னு ஒருபோதும் சொல்ல மாட்டேன். அவர் ஒரு நடிகர், அவருக்கு என்ன தோணுதோ அவர் பேசுவார், என்ன தோணுதோ அவர் நடிப்பார். எனக்கு அப்படி தான் தெரியுது. ஸோ அவரெல்லாம் நம்ம தலைவரை பற்றி பேச 1% தகுதி இல்லாத ஒரு மனிதர் கருணாஸ். ஸோ அவரோட பேரே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கூவத்தூர் கருணாஸ் தான். அவர் பண்ண லீலைகள்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சீட்டு வேணும்னா யார் காலில் வேணால் அவர் உழுவார், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இதை பற்றி நான் பேச வேணால் கடந்து போயிடலாம் தான் நினச்சேன். நிறைய பேர் கமெண்ட்டு, பிரதர் நிறைய இஷ்யூஸ் நடக்குது, நிறைய பேர் பேசுகிறாங்க, இந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருக்குது, ஸோ இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டோன்னா நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். எங்கள் தலைவர் யாரையும் இழிவுபடுத்தி பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க, மக்கள் பிரச்சனையை பார்க்க சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம அதெல்லாம் கடந்து போவோம். ஸோ இருந்தாலும் இதை தவிர்க்க என்னால் முடியல. அவர் மைக்கில் வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாரு, என்ன ஏது எப்படி என்னது 10 கோடி கொடு அந்த மாதிரி மாநாடை நான் நடத்தி காட்டிடுறேன்ட்டு. உனக்கு அந்த மாநாடை நடத்தணும்னா, அதுவும் ஜாதிபரமாக நீ நடத்துகிற அரசியல் கட்சிக்கு நீ மாநாடை நடத்தணும்னா உனக்கு 10 கோடி தேவை. எங்களுக்கு ஒரு பைசா தேவையில்லை. நாங்கள் வில்லிவாக்கத்துலேருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து விக்கிரவாண்டியில் நடக்கிற மாநாடுக்கு போயிருக்கோன்னா ஒரு ரூபா செலவு இல்லை. அவன் பாக்கெட்லாம் அவன் காசை எடுத்து அவன் செலவு பண்ணி வந்தான். இந்த மாதிரி ஒரு மாநாடு உன்னால் நடத்த முடியுமா? ஒரு ரூபா இறக்காமலே மேசிவான மாநாடு நாங்கள் நடத்தியிருக்கோம். உனக்கு அதை நடத்தணும்னா நீ 10 கோடி வேணும்னு ஓப்பனாக சொல்லியிருக்க. ஸோ அதிலே உன்னோட லட்சணங்கள் புரிஞ்சுது. கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 200 ரூபா கொடுத்த வர கூட்டம் கிடையாது. நாளைக்கே எங்கள் அண்ணன் நாளைக்கு இங்கே ஒரு ஈவெண்ட் இருக்குது, போராட்டத்துக்கு கிளம்பி போங்கன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் திரண்டு போவோம் நாங்கள். உன்னால் அந்த கூட்டத்தை திரட்ட முடியுமா? பெருசாக சொல்கிறீங்க எங்கள் ஜாதியை பற்றி உள்ளே சேர்க்கல. எங்களோட கேப்ஷனே பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் எல்லாரும் சமம். நாளைக்கே எங்கள் தலைவர் ஒரு அறிக்கை விட்டாருன்னா உங்கள் கட்சியில் இருக்கிற பாதி பேர் புட்டுக்குன்னு எங்களுக்கு வந்து சேர்ந்துருவார் தெரியுமா? அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ், அந்த அளவுக்கு தோழர்களை வச்சிருக்க ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். உங்கள் கட்சியில் இருக்கிற பல பேர் தளபதியோட ரசிகர்களாக இருக்கார். என் நண்பர் உட்பட நான் சொல்கிறேன், ரசிகனாக இருக்கிறாரு. வேறு வழி இல்லாமல் அது உள்ளே உட்காந்துருக்கார். நாளைக்கே எங்கள் தலைவர் ஒரு அறிக்கை விட்டாருன்னா காணாமல் போயிடுவீங்க. புரியுதா? ஒரு காமெடி ரோல் பண்ணுற சைடு ஆக்டர் பண்ணுற உனக்கே இவ்வளோ இருந்தால் தமிழக சினிமா துறையில் நம்பர் 1 இடத்துல இருக்க எங்கள் தலைவருக்கு எவ்வளோ இருக்கும்? அவர் அவரோட மரியாதைக்காக ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் சைலண்டாக இருக்கிறாரு. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு கோபம் வந்துச்சு. நீ அந்த 10 கோடியில் அந்த மாநாடை நடத்துவேன்னு சொல்லும்போது ஏன் இப்போ ஆளுங்கட்சி அவ்வளோ பணம் வச்சுருக்காங்க? கரெக்டாக சொல்லேன், ஒரு ரூபா இறக்காமல், ஒரு காசு இறக்காமல் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் வச்ச மாநாடு மாதிரி ஆளுங்கட்சி திமுகவால் ஒரு மாநாடு நடத்த சொல்லுங்கள். 200 ரூபா இறக்காமல் ஒரு மாநாடு நடத்த சொல்லுங்கள் பார்ப்போம். சேர் காலியாக இல்லாமல் எங்களை மாதிரி அவ்வளோ மாசிவாக நடத்த முடியவே முடியாது. அடுத்த ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பார்த்தீங்களா, ஒரு ஸ்டேஜில் ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதாவது பூத் கமிட்டி மாநாடு உங்களால் பண்ண முடியுமா? தேடுவீங்க. பூத்துக்கு 2500 ரூபா கொடுத்தா தான் பூத்தில் உட்காரும், 1000 ரூபா கொடுத்தா தான் பூத்தில் உட்காரும், சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்களா? இப்படி கேட்குறது தான் திமுகவில் இருக்கிற நிறைய பூத்தில் இருக்கிறவங்க. எங்களுதுல எங்கள் தலைவர் அறிக்கை கொடுத்த அடுத்த செகண்ட் வில்லிவாக்கத்தில் வேலைய ஆரம்பித்தோம். அலைச்சலே கிடையாது. அவன் அவன் எந்தெந்த பூத்தில் இருக்கிறான்னு எடுத்துன்னு வீடு தேடி வந்து கொடுத்தான். அதோட வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். அதோட ஒர்க்கு போயிட்டுருக்கேன். முடிஞ்சோடனே பூத் கமிட்டி வில்லிவாக்கத்தில் எந்த அளவுக்கு மாசிவாக இருக்குன்றதை நான் காட்டுறேன் உனக்கு. புரியுதா? இதே மாதிரி தமிழகம் 234 தொகுதியிலையும் மிகப்பெரிய லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்கு. எங்கள் தலைவர் தளபதி அதுக்குன்னு ஒரு மாநாடு போடுறாரு. அன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாம் செதற போகிறீங்க. என்னடா இந்த மாதிரி வச்சுருக்காங்களா, ஒத்த ரூபா கொடுக்காம பூத்தில் உட்கார்றவன் ஒத்த ரூபா கேட்க மாட்டான். எல்லாம் என் அண்ணனுக்காக நான் வரேன், என் அண்ணன் சொல்லியிருக்காரு, நாங்கள் பண்ண போகிறோம், இறங்கி அவங்களே வராங்க. இந்த அளவுக்கு மாசிவான ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாதுன்னு நான் அடித்து சொல்லுவேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில் அட்ரஸ் பண்ணோம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. பொதுச் செயலாளரான ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. தமிழக வெற்றி கழகம் சார்பாக கொள்கை பரப்பு செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் யார் அங்கீகாரமாக நாங்கள் கொடுத்துருக்கோமோ அவங்க மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசவும் அதோட கருத்துக்களை பகிரவும் ரைட்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ நாங்கள் என்ன நிலைப்பாடு வச்சுருக்கோமோ, என்ன நாங்கள் பேசணும்னு நினைக்கிறோமோ அது அனைத்தும் பார்த்திங்கன்னா எங்களோட ஒஃபிஷியலாக நாங்கள் யார் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோமோ, இந்த போஸ்டிங் யாருக்கு கொடுத்துருக்கோமோ அவங்க மட்டும் பேசுகிறது மட்டும்தான் உண்மைத்தன்மையானது. நிறைய பேர் பேசுவாங்க, நான் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் பேசுவாங்க. அது எதுவுமே எங்கள் கட்சிக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அந்த நேரத்தில் ஆணித்தரமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஆனால் நிறைய பேர் பேசுகிறாங்க தலைவரை பற்றியும் கட்சியை பற்றியும், இப்படி கூட்டணி இருக்கும், அப்படி கூட்டணி இருக்கும், அப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இது எதுவுமே பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு சம்மந்தம் கிடையாது. நாங்கள் யாரை அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கோம் அவங்க பேசுகிறது தான் எங்களோட நிலைப்பாடுன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆர்டிஸ்டெல்லாம் வந்து இறங்கி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை செய்யுது போல். அதாவது ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வரோட பிறந்த நாள். நம்ம தலைவர் ஒரு நக்கலாகவும் சொல்லலாம், ஒரு பெருந்தன்மைன்னு கூட சொல்லலாம். அவருக்கு வாழ்த்து தெரிவித்து ட்விட்டரில் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் திமுக என்ன பண்ணிச்சு, அந்த மார்ச் 1ஆம் தேதி தமிழகத்தில் நடந்த எல்லா கூட்டத்திலையும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் எங்கள் தலைவரை பற்றியும் தான் பேசினாங்க. முதல்வரோட பிறந்த நாள் நம்ம கட்சியோட மீட்டிங் போட்டிருக்கோம், முதல்வரை வாழ்த்தணும்லாம் கிடையாது. எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம தளபதி அவர்களை பற்றியும் நம்ம கட்சியை பற்றியும் தான் குறை சொல்கிறது தான். அந்த மீட்டிங் ஃபுல்லாகவே அப்படி தான் நடந்தது. ஏன் தமிழக முதல்வர் கலந்த நிகழ்ச்சியில் கூட அங்கே இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க, நம்ம தலைவரை பற்றி தான் பேசுகிறாங்க. அப்போ எந்த அளவில் பார்த்தீங்கன்னா பாதிச்சிருக்குன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு விதத்தில் சிரிப்பாக இருக்குது. தமிழக அரசே நம்மளோட மீட்டிங்கை பற்றியும் நம்ம தலைவரை பற்றியும் பேசுகிறாங்கன்னும் போது எந்த அளவுக்கு அவங்க மைண்டில் நம்ம குடைச்சல் கொடுத்துருக்கோன்றதை தெரிய வருது. இன்னும் ஒன்றும் ஆரம்பம்லாம் இல்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்கவே போகிறோம். மார்ச் முடிஞ்சோன்னா தலைவர் களத்தில் இறங்க போகிறாரு. அடுத்த 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா திமுகக்கு நம்ம தான் கண்டென்ட், நம்மளை வச்சு தான் பேசவே போகிறாங்க, நம்மளை வச்சு தான் அரசியலே பண்ண போகிறாங்க. ஆதவ அர்ஜுனா சொன்ன மாதிரி அடுத்த 10 மாதத்துக்கு நம்ம தான் எதிர்கட்சி தலைவர் அப்படி, அதுதான் உண்மை. எங்கள் தலைவர் தளபதி தான் அடுத்த 10 மாதத்து எலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் தான் எதிர்கட்சியே, அதில் எந்த மாற்றமும் இல்லை, செதறாங்க எல்லா இடத்துலையும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கருணாஸ்லாம் பேசுகிறத தட்டி விடுங்க, லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போயினே இருங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் சொன்னீங்க வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரலன்ட்டு. ஸோ பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிகிட்டு இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. ஸ்டாட்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.